Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக சூப்பரான டேஸ்ட்டில் 4 விதமான கொழுக்கட்டை தான் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இப்போ காட்டியிருக்க கொழுக்கட்டை வந்து நட்ஸை வச்சு தான் ட்ரை பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவை நல்லா ஜலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி மாவு எந்த கப்பால் அளந்தமோ அதே கப்பால் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணியை வந்து சூடு பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன். சூடு பண்ணி வச்சிருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். மாவை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து மாறுபடும். எனக்கு வந்து கரெக்டாக 1.25 கப்பு அளவுக்கு தேவைப்பட்டுச்சு தண்ணி. எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நம்ம லாஸ்ட்டு கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மாவெல்லாம் கலந்ததுக்கப்புறம் இதை ஒரு 5 நிமிஷம் வந்து வச்சிருங்க, அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டான மாவாக நீங்கள் பிசையணும், கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் மாவு வந்து இந்த மாதிரி ஒன்றோட சேர்ந்து வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. நம்ம வந்து உள்ளே வைக்கிற பூரணை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு முந்திரி, 1/4 கப் அளவுக்கு பாதாம் போட்டுட்டு 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வந்து அந்த வேர்க்கடலையோட தோல்லாம் வந்து உரியிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரை அரைச்சிட்டு வந்துருங்க. ரொம்ப பவுட்ரை அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இப்போ இதை ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ரொம்ப அதிகம்லாம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை எந்த கப்பால் அளந்தமோ அந்த கப்பால் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை, பாதாம், முந்திரி எல்லாமே சேர்த்து வந்து எனக்கு 1 கப்பு கரெக்டாக வந்துச்சு. அதுக்கு வந்து 3/4 கப்பு அளவுக்கு வந்து இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க நட்ஸ் பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பவுடராக நீங்கள் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலுமே சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க.
ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதெல்லாம் உதிர்த்தி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம லட்டெல்லாம் பிடிப்போம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு வேளை ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, இல்லை பால் கூட தெளிச்சுக்கலாம். தெளிச்சுட்டு எல்லா உருண்டைகளையுமே இந்த மாதிரி உருட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. நம்ம உள்ளே வைக்கக்கூடிய பூரணத்தோட உருண்டை எந்த அளவோ அதை விட வந்து பெருசாக எடுக்கணும். வெளியில் உள்ள மாவு வந்து எடுத்துட்டு வெடிப்புகள் எதுவுமே இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு ஒரு கிண்ணம் சேஃபு கொண்டு வந்துருங்க. நான் அன்னைக்கு மோல்டு எதுவுமே யூஸ் பண்ணாமல் நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணலான்னு தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஒரு கிண்ணம் சேஃபு கொண்டு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை இதில் ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு அந்த உருண்டைகள் வந்து வெளியில் வராத அளவுக்கு நல்லா அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, வெடிப்பு எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா அந்த மாதிரி கையை வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. கொழுக்கட்டை அச்சு வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம கையிலே செய்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டம்லாம் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு செய்கிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டிசைன் மாதிரி ஏதாவது கொடுத்துக்கலாம். பிளெயினாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே வேக வச்சுக்கோங்க. நான் வந்து சும்மா மோல்டில் எப்படி டிசைன் இருக்கும் அந்த மாதிரி சும்மா சின்ன ஸ்பூனை வச்சு அதோட பின் பக்கத்தை வச்சு இந்த மாதிரி கோடு கோடாக லைட்டாக மட்டும் போட்டு விட்ருக்கேன். அந்த உள்ள உள்ள பூர்ணம் தெரியாத அளவுக்கு வந்து சின்ன சின்ன கோடாக மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பார்க்கும்போது கொஞ்சம் டிசைன் வந்து நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வைக்கணும். ஒரு கடாயில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு, தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரிங்கை வச்சுட்டு அதுக்கு மேலே பிளேட்டில் வந்து நம்ம கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட இதே மெத்தடில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சிங்கனாவே சூப்பராக வெந்துடும். பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணும்போது கொழுக்கட்டை வந்து சூப்பராக வெந்து ரெடி ஆயிருக்கு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி. பாருங்கள், இப்போ நான் இதை வந்து பிச்சு காட்டுறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். நல்லா பிக்கும் போதே செம்ம சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்து வந்து நம்ம பால் கொழுக்கட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவுமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பால் கொழுக்கட்டைனாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை உருட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால யாருமே அடிக்கொருக்கோ செய்ய மாட்டாங்க. இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு ஜலிச்சு எடுத்து வச்சிருக்க அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து இதுக்கு சுடு தண்ணி சேர்த்து தான் பிசையணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக இருக்க தண்ணியே வந்து சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க.
தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மட்டும் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த பால் கொழுக்கட்டைக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பால் கொழுக்கட்டை செய்யும் போது மாவெல்லாம் வந்து கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் பிசையணும். அதனால் பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நமக்கு வந்து மாவு வந்து ரெடியாக இருக்குது. இந்த அளவில் தான் இருக்கணும் கரெக்டாக. இப்போ நம்ம இதை வந்து முறுக்கு புளியறதுக்குன்னு ஒரு அச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போட்டு இந்த முறுக்கு உலக்கில் இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் தான் இன்றைக்கி வந்து பிழிஞ்சு பால் கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம ரொம்ப நேரம் உருட்டிக்கிட்டுலாம் இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அகலமாக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி அளந்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்பால் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். லைட்டாக சூடான உடனே நீங்கள் வந்து அந்த பால் கொழுக்கட்டைக்கு புளிஞ்சு விட்டீங்க அப்படின்னா கரைஞ்சிரும். அதனால் நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து முறுக்கெல்லாம் நம்ம புளியுவோம்ல, அந்த மாதிரி பிழிஞ்சு விடணும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு வெந்ததுக்கப்புறம் மிச்சத்தை சேர்த்துக்கோங்க. மொத்தமாக பிழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா கரைஞ்சிரும். எனக்கு வந்து மொத்தமே இந்த ஒரு உலக்குக்கு தான் இருந்துச்சு. முறுக்கு உலக்கில் ஒரு உலக்குக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் நான் மொத்தமாக பிழிஞ்சிட்டேன். நீங்கள் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வெந்ததுக்கு அப்புறம் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இடையில வந்து ரொம்பலாம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு முறை மட்டும் அந்த மேலே இருக்கிறது வந்து அந்த தண்ணியில் உள்ளே போகணுன்றதுக்காண்டி நான் ஒரே ஒரு முறை தான் லைட்டாக மட்டும் கிண்டுனேன். ரொம்ப அடிக்கொருக்கா போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உடஞ்சிரும். அதனால் நீங்கள் வந்து கிண்ட வேண்டாம். ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் ஒரு முறை பார்த்தேன் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் சர்க்கரை வந்து சேர்க்கணும். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு வந்து 1.5 கப் வந்து நாட்டு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாலே போதும். தண்ணி வந்து இந்த அளவுக்கு சேர்த்தாதான் கரெக்டாக இருக்கும். ஒரு கப் மாவுக்கு வந்து 4 கப் அளவு தண்ணி வந்து நீங்கள் ரொம்ப தண்ணியாக இருக்குன்னுலாம் நினைக்க வேண்டாம். வெந்து வரும்போது கொஞ்சம் திக்காகிக்கிட்டே இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் பவுடராக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்க, நல்லா கரையாமல் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம் அதே அளவில். நான் வந்து இன்னைக்கு பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இனிமேல் பால் கொழுக்கட்டை செய்யும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யாமல் இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. மாவு மட்டும் நீங்கள் கரெக்டான பதத்தில் பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா கரையாமல் இந்த மாதிரி சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கார கொழுக்கட்டை சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயில் உள்ள விதைகளெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வறுப்பட்ட உடனே இதில் வந்து துருவி வச்சிருக்க தேங்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், ஒரு 2 டீஸ்பூன் தான் இருக்கும். அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த கப்பால் 1.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து அரிசி மாவு எந்த கப்பால் அளக்க போகிறோமோ அந்த கப்பால் தான் தண்ணி வந்து சேர்க்கணும். நான் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்க போகிறேன். அதுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை வந்து இதில் சேர்க்கணும். 1 கப் அரிசி மாவு வந்து நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மாவை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கட்டிகள் எதுவுமே சேராத மாதிரி நல்லா கலந்து விட்டீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துல மாவு வந்து நல்லா கெட்டியாக அந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிச்சிரும். நல்லா இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்த உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து அப்படியே மாற்றிருங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே வந்து நம்ம இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசையணும். இதில் இருக்க காஞ்ச மிளகாவெல்லாம் தனியாக எடுத்துருங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது காஞ்ச மிளகா வந்து கடிபட்டுரும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நெய் சேர்த்துட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி மாவு எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு பிடிச்சமான சேஃபில் இதை வந்து உருட்டிக்கிட வேண்டியதான். நான் வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை சேஃபில் பாதி, கொஞ்சமாக வந்து உருண்டை சேஃப்லேயும் உருட்டியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை சேஃபில் கூட உருட்டிக்கலாம். இப்போ நான் பாதி இதை வந்து அந்த மாதிரி கொழுக்கட்டை சேஃபில் உருட்டிட்டு இதை வந்து நல்லா உருண்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேஃப்க்கு உருட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான சேஃபுக்கு உருட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா மாவையும் இந்த மாதிரி உருட்டி ரெடியாக வச்சாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி சூடானதுக்கப்புறம் இட்லி பிளேட்டுக்கு மேலே நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டைகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் மட்டும் இதை வேக வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். 8 நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக வெந்துருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம சுடுதண்ணிலாம் ஊற்றி இந்த மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணி கிளறினதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் சாஃப்டாக. அடுத்ததாக நம்ம பாரம்பரிய முறையில் பிள்ளையார்பட்டியில் எப்பயுமே செய்கிற அரிசி பருப்பு மோதகம் தான் எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துட்டு நல்லா இதை 2-3 முறை அலசிட்டு வந்துருங்க. அலசி நல்லா தண்ணி எல்லாமே வடித்து எடுத்துட்டு வந்துருங்க. திரும்ப இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். குறைஞ்சது நீங்கள் 2 மணி நேரம் ஊற வச்சாதான் இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து வரும். தண்ணி சேர்த்துட்டு இதை 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, 2 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம அந்த தண்ணி எல்லாமே நல்லா வடிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் இது வந்து அப்படியே தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து நம்ம கடாயில் போட்டு வறுக்கணும். நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வெள்ளை துணியில் பரப்பி போட்டு கூட ஒரு 10 நிமிஷம் மட்டும் காய வச்சாலே போதும். நான் வந்து இந்த மாதிரி அப்படியே வடிகட்டியில தான் 20 நிமிஷம் மட்டும் வடித்தேன். அதுவே வந்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் இறங்கி நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு லைட்டாக. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் சேர்த்து இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதோட நிறம் மாறாமல் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் அது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக மட்டும் அரைக்கணும், ரொம்ப பவுடராலாம் அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே கடாயில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி எந்த கப்பால் அளந்தோமோ அந்த கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இப்போ நல்லா சூடாகட்டும். இதில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க அரிசி பருப்பு ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து வந்துடும். கரெக்டாக அந்த 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும் இது வெந்து வர்றதுக்கு. நம்ம ஏற்கனவே அரிசியை நல்லா ஊற வச்சிருக்கிறதுனால சீக்கிரம் வந்து வெந்துடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இடையில இடையில இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கீழே வந்து அடி பிடிச்சிடாம இருக்கணும். நம்ம பருப்பு சேர்த்துருக்கோம்ல, அதனால வந்து கீழே அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா கெட்டி ஆகுற அளவுக்கு நல்லா வந்து இதை வேக வைக்கணும். நல்லா கெட்டி ஆனதுக்கு அப்புறம் தான் இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நம்ம சேர்த்துருக்க அரிசி பருப்பு எல்லாமே இப்போ நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா கெட்டியாயிருக்கு. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வற்றி சூப்பராக கெட்டியாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரிசி அளந்த அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க.
ஆனால் இந்த அளவு தான் வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சர்க்கரை சேர்த்த உடனே கொஞ்சம் இலகி வரும், கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கீழே அடி பிடிச்சிடாம பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் நெய் சேர்க்கணும். கடாயில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு கெட்டியாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 டீஸ்பூன் இருக்கும் அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த பதத்தில் தான் இருக்கணும், கடாயில் ஒட்டாமல் நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்படின்னா தான் கொழுக்கட்டை வந்து வெந்து வரும்போது நல்லா இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இறுகிரும். இப்போ ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்து நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க. நான் வந்து நம்ம மோல்டுலலாம் வைப்போம்ல அந்த மாதிரி ஷேப்பில் இந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கேன். நீங்கள் உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். எல்லா மாவையுமே இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் உருட்டி வச்சுக்கோங்க. எல்லா கொழுக்கட்டைகளையும் உருட்டி ரெடியாக வச்சுருக்கோம். இதை நம்ம ஒரு 15 நிமிஷம் இப்போ வேக வைக்கணும். அரிசி மாவில் செய்கிற கொழுக்கட்டையெல்லாம் 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே சீக்கிரம் வெந்துடும். இதை வந்து ஆனால் நம்ம ஒரு 15 நிமிஷம் வேக வச்சாதான் கரெக்டாக இருக்கும். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இப்போ 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஏலக்காய், தேங்காய், நெய்யோட வாசனையோட இந்த கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பிள்ளையார்பட்டியில பாரம்பரிய முறையில இந்த மாதிரி அரிசி பருப்பு சேர்த்து தான் கொழுக்கட்டை செய்வாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட பொங்கல் டேஸ்ட்ல இருந்துச்சு இந்த கொழுக்கட்டை. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த 4 வகையான கொழுக்கட்டையை கண்டிப்பா உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டிலேயே எப்படி மஞ்சள் கோதுமை மாவுலாம் வச்சு விநாயகர் வந்து செய்யறது அப்படின்றத நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவையும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.